இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தமிழக வரலாற்றில் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து கொண்டு இந்த மண்ணிற்காகவும் மானுடத்திற்காகவும் அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான தலைவர்களில் குறிப்பிடத்தக்கவர் தெய்வீக திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஒரு புரட்சிகரமான சமுதாய மாற்றத்திற்கான தலைவராக விளங்கியவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களினுடைய பாதையில் இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பெரும்பங்காற்றியவர். தமிழகத்திலே சாதிகளற்ற சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அர்ப்பணித்துக் கொண்டு தொண்டாற்றியவர். அரசியலும் ஆன்மீகமும் ஒன்று. அரசியல் என்பது தெய்வீகமானது. தேசியமும் அரசியலும் இரு கண்களாக போற்றப்பட வேண்டும். இந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகளற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். சாதி சமயங்களற்ற சமுதாயத்தை நிர்மாணம் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு பிரம்மச்சாரிய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு தமிழகத்திலே ஒரு வீர துறவியாக செயலாற்றியவர் தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். மதுரையிலே தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆலய பிரவேசம் செய்வதற்கு உறுதுணையாக இருந்து அதை வெற்றிகரமாக நிறைவேற்றி காட்டியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அவர்களுடைய பெருமைகளை, சிறப்புகளை சொன்னால் அது நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட சமுதாயத்தில், பொது வாழ்க்கையில், அரசியலில் ஈடுபடக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரண தலைவராக, மாமனிதராக விளங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஒரு ஜமீன் குடும்பத்திலே பிறந்திருந்த அவர் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் வாரி வழங்கி வரலாறு படைத்தவர். இப்படிப்பட்ட அற்புத தலைவர் அவர்களினுடைய தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய 118வது ஜெயந்தி விழாவும் 62வது குருபூஜை விழாவும் வருகின்ற 30/10/2025 அன்று பசும்பொன்னிலே மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் தேசத்தையும் தெய்வீகத்தையும் அரசியலையும் ஆன்மீகத்தையும் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களும் தெய்வீக தேவர் அவர்களினுடைய அடியொற்றி செயலாற்றக்கூடிய அத்துணை மக்களும் பங்கேற்றுக் கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்பதற்கான இந்த மகத்தான விழா தேவர் பேரவையினுடைய தேசிய தலைவர் இளைய ஞானகுரு ஸ்ரீலாஸ்ரீ மூர்த்திலிங்கர் தம்பிரான் சுவாமிகள் அவருடைய தலைமையில் தமிழக தேவர் முன்னணியினுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய சிவமணி தேவர் அவர்கள் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு இந்த விழாவை வெற்றிகரமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான அழைப்புதல்களை அனைத்து ஆன்மீக மக்களிடமும் அருளாளர்களிடமும் சமர்ப்பித்து அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்த்து அனைவரும் இந்த அற்புதமான தெய்வீக திருமகனாரனுடைய ஜெயந்தி விழாவில், குருபூஜை விழாவில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக வேண்டுகோள் முன்வைத்துக் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் இந்த முயற்சி மட்டுமல்ல, தமிழகத்திலே ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய முறையில் ஒரு புதிய எழுச்சியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கிற முயற்சியையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் தற்பொழுது தமிழகத்திலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காகத்தான் அரசியல். அரசியல் என்பது தெய்வீகமானது. அரசியல் என்பது அறம் சார்ந்தது. அரசியல் என்பது ஆன்மீகமானது என்று வாழ்ந்து வழிகாட்டியவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் தேவர் அவர்கள். நாம் வெறும் விழா கொண்டாடுவது மட்டுமல்ல, அவருடைய கொள்கைகளை, அவருடைய லட்சியங்களை இந்த மண்ணிலே நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
பசும்பொன்னிலே ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய இந்த மகத்தான விழாவானது தேவர் அவர்களினுடைய அடியொற்றி செயலாற்றக்கூடிய லட்சோப லட்ச மக்களினுடைய உணர்வு பிரவாகமாக அந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேவர் அவர்களுக்காக தங்களினுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற இளைஞர்களும் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பொதுமக்களும் எழுச்சியோடு கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா தமிழகத்திலே நிகழ்கிறது என்று சொன்னால் அது தேவர் ஜெயந்தி விழாவாக இருக்கிறது, தேவர் குருபூஜையாக இருக்கிறது. தேவர் ஜெயந்தி விழா குருபூஜை நடைபெறுகிறது என்று சொன்னாலே தென் மாவட்டங்களிலே ஒரு எழுச்சி அது துள்ளலோடு துடித்து எழுவதை தமிழகமே உணர முடியும். அத்தகைய எழுச்சி மிக்க மக்கள் எல்லாம் தேவரினுடைய பாதையில் அவர்களினுடைய கொள்கைகளையும் லட்சியங்களையும் நடைமுறைப்படுத்துவதற்காக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆழ்ந்த உணர்வுகளை கொண்டு சேர்ப்பதற்காக தமிழ்நாடு தேவர் முன்னணியும் அதனுடைய பொறுப்பாளர்களும் தற்பொழுது களம் இறங்கி இருக்கிறார்கள். அதற்காக அந்த தேவர் ஜெயந்தி விழாவிலே 108 வேல் பூஜை செய்து அங்கே ஒரு மிகப்பெரிய கூட்டு பிரார்த்தனை வழிபாட்டை நடத்தி தேவர் அவர்களினுடைய அந்த திருக்கோவிலிலே தேவர் ஜெயந்தி விழாவிலே தேவர் குரு பூஜையிலே தேவர் அவர்களினுடைய திருவுருவ அந்த தெய்வத்திற்கு முன்னால் சபதமேற்க இருக்கிறார்கள் என்கிற விஷயம்தான் இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு திருப்பு முனையாக அமையப் போகிறது. அவர்கள் அங்கே என்ன சபதமேற்கப் போகிறார்கள்? தெய்வ திருமகனார் பசும்பொன் தேவர் திருமகனார் அவர்களினுடைய வழியில் அவருடைய லட்சியங்களுக்காகவும் கொள்கைகளுக்காகவும் அதை நிறைவேற்றுவதற்காகவும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் தமிழகத்திலே அறம் சார்ந்த அரசியலும் ஆன்மீக அரசியலும் மலர்வதற்கும் நிலை பெறுவதற்கும் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அதற்காக செயலாற்றுவதற்கு சபதம் எடுத்துக் கொள்வது என்று சங்கற்பம் செய்து கொண்டு சபதம் எடுத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் சபதம் எடுத்துக்கொண்டு முன்வைக்கக்கூடிய செயல் திட்டம் நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியலிலே ஈடுபடக்கூடிய அனைவரும் தர்மத்திற்காக செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அறம் சார்ந்த அரசியலை மேற்கொள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
இறை நிலை பெற்றவர்களே ஆட்சி அரியணையிலே அமர வேண்டும். அதை நிரூபணம் செய்கின்ற வகையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சி தலைவர்களும் தாங்கள் தூய்மையான சேவை அரசியல்தான் செய்கிறோம் என்பதை நிரூபணம் செய்கின்ற வகையில் நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக அர்ப்பணித்து தியாகம் செய்ய கொள்ளக்கூடிய தகுதி பெற்ற வேட்பாளர்களை மட்டும் எங்களுடைய கட்சியின் சார்பாக நிறுத்துவோம். அப்படிப்பட்டவர்களைத்தான் நாங்கள் வேட்பாளர்களாக நிறுத்தி தர்மத்திற்கான அரசியலை கடைபிடிப்போம் என்று அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சி தலைவர்களும் தேவர் திருமகனார் அவர்களின் மீது சத்தியம் செய்து கொண்டு சத்திய பிரமாணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தூய்மையான தொண்டுக்கும் சேவைக்கும் நம்முடைய அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் அர்ப்பணித்துக் கொள்ளுகிற பொழுதுதான், தூய்மையான வேட்பாளர்களை களம் இறக்குகிற பொழுதுதான் அவர்கள் தேர்தலை சந்திக்க முடியும். இல்லை என்று சொன்னால் இந்த மக்கள் புறக்கணிப்பார்கள் என்கிற நிலைமையை சமுதாயம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலில் இதை நிலைப்படுத்துவதற்கு, நிறைவேற்றுவதற்கு தேவர் அவர்களினுடைய திருவடிகளிலே தமிழ்நாடு தேவர் முன்னணியை சார்ந்தவர்களும் அனைத்து மக்களும் தேவரினுடைய வழியிலே நடக்கக்கூடிய அவருடைய வழிகாட்டுதலை உயிருக்கு உயிராக ஏற்று தெய்வமாக ஏற்று தேவரை வணங்கக்கூடிய அத்துணை மக்களும் அங்கே சபதமேற்க இருக்கிறார்கள் என்கிற செய்தியை இவர்கள் கொண்டு சேர்த்திருப்பது என்பது தமிழக அரசியலிலே ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு அடித்தளமாக அமையும். இதே மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு தலைவர்களையும் கடவுளாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியிலே செயலாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், காமராஜர் அவர்களை, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கடவுளாக ஏற்றுக்கொண்டு செயலாற்றக்கூடியவர்கள், கண்ணியமிக்க கக்கன் அவர்களை கடவுளாக ஏற்றுக்கொண்டு செயலாற்றக்கூடியவர்கள், அண்ணல் காந்தியடிகளை கடவுளாக ஏற்றுக்கொண்டு செயலாற்றக்கூடியவர்கள், இப்படி சமுதாயத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அற்புதமான தலைவர்களையும் கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி அவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு செயலாற்றக்கூடியவர்கள், தீரன் சின்னமலை அவர்களை கடவுளாக ஏற்றுக்கொண்டு செயலாற்றக்கூடியவர்கள், இப்படி சமுதாயத்திலே இருக்கக்கூடிய உன்னதமான தலைவர்களினுடைய வழி நடக்கக்கூடிய அனைத்து மக்களும் தர்மத்திற்கான அரசியல், அறம் சார்ந்த அரசியல்தான் இந்த மண்ணிலே நிலை பெற வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சபதம் எடுக்கின்ற பொழுது தமிழகம் உன்னதத்தை நோக்கி மலரும் என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாகும். அதற்கான முதல் படி எடுத்து வைக்கக்கூடிய இவர்களினுடைய முயற்சி வெற்றி பெற்று தமிழகத்திலே அறம் சார்ந்த அரசியல், தர்மத்திற்கான அரசுகள் நிலை பெறுவதற்கு தேவர் திருமகனார் அவர்களினுடைய பேரருள் துணை நிற்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகளை வழங்கி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.